திருத்தணி அருகே 18 வயது இளம்பெண்ணை முட்புதருக்குள் வைத்து பாலியல் வன்கொடுமை செய்ய முயன்ற அசாம் மாநில இளைஞர் கைது செய்யப்பட்டார். சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலையில் 6 வழிச்சாலை விரிவாக்க பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த பகுதியில் சாலையோரமாக இயற்கை உபாதை கழிக்க சென்ற 18 வயதே ஆன இளம்பெண்ணை அசாம் மாநிலத்தைச் சேர்ந்த இக்ரம் என்பவர் பின்தொடர்ந்து சென்று பாலியல் வன்கொடுமை செய்ய முயன்றதாக கூறப்படுகிறது. இதனால் அப்பெண் கூச்சலிட்டதை தொடர்ந்து பொதுமக்கள் அந்த இளைஞரை பிடித்து தர்ம அடி கொடுத்து போலீசில் ஒப்படைத்தனர். பின் அவரை போக்சோவில் கைது செய்த போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். சென்னையில் வங்கியில் தொழில் கடன் வாங்கி தருவதாக கூறி 16 லட்சம் ரூபாய் பணத்தை பெற்றுக்கொண்டு தலைமறைவாக இருந்த தம்பதி கைது செய்யப்பட்டனர். சென்னை கீழ்ப்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த அழகு பாண்டியன் என்பவருக்கு ஃபேஸ்புக் மூலம் அறிமுகமான தம்பதி அவருக்கு தொழில் கடன் பெற உதவுவதாக கூறியுள்ளனர். இதற்காக பல தவணைகளாக 16 லட்சம் ரூபாயை பெற்றுவிட்டு கடந்த 3 மாதங்களாக 2 பேரும் தலைமறைவாகினர். இதுகுறித்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் தலைமறைவாக இருந்த கணவன் மனைவியான பிரபு என்பதாஸ், கீர்த்தனா ஆகிய 2 பேரையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.